அவல நிலையும் தொடர்ந்து பாசிச பாஜக அரசு மக்கள் விரோத செயல்களை செய்து வருகிறார் என்கிற என்பதை மக்களுக்கு எடுத்து தெரிவிக்கும் வகையிலும் நடத்தப்பட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பதினொன்றாம் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை சட்டமன்ற அளவிலே சட்டமன்ற தொகுதி வாரியாக இத்தகைய கூட்டம் நடத்தப்பட வேண்டும். அதன் பிறகு பதினெட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒவ்வொரு பூத்து வாரியாக நமது நிர்வாகிகளை கொண்டு ஒவ்வொரு இல்லமாக சென்று துண்டு பிரசங்கம் விநியோகம் செய்து இந்த பாஜக அரசு மக்களுக்கு எத்தகைய துரோகம் செய்கிறது என்பதை என்பதை எடுத்து சொல்வதையும் நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதும் இத்தகைய முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. அடுத்த நாற்பது நாட்கள் இது சம்பந்தமாக வெவ்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் முதல் நிகழ்ச்சியாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி தொடங்க உள்ளது. இதனை எதற்காக நாம் செய்ய வேண்டும்? நமது காங்கிரஸ் பேரியக்கம் சுதந்திரம் வாங்கி கொடுத்ததிலிருந்து சரி, இன்றைய தேதி வரைக்கும் மக்களுக்காக மக்களின் சேவையை செய்து கொண்டிருக்கின்ற மாபெரும் இயக்கம். ஆனால் சமீபத்தில் அரசாங்கத்தில் அரசாணையில் அமர்ந்து பாஜக அரசு மிகவும் மக்களை வஞ்சிக்கின்ற வகையிலே ஒவ்வொரு நிகழ்வுகளையும் செய்து வருகிறது. அது எத்தகைய வருந்தக்கூடிய நிகழ்வுகள் நடந்து வருகிறது இந்தியாவிலே. அதே போல நாம் காங்கிரஸ் பேரியக்கம் தான் ஒரே ஒரு மாபெரும் இயக்கம். அவர்களை எதிர்கொள்வதற்கு, வீட்டுக்கு அனுப்புவதற்கு நம்ம தான் இருக்கிறோம், நம்ம காங்கிரஸ் பேரியக்கம் தான் இருக்கிறோம். ஆக காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டர்கள் எவ்வாறு இத்தகைய பணியை மேற்கொள்ள வேண்டும், என்னென்ன செய்து அவர்களுடைய மறுமுகத்தை கிழித்து வெளியே காண்பிக்க வேண்டும் என்பதை எடுத்துரைக்கின்ற நமக்கு நமக்கு நமக்கெல்லாம் விழிப்புணர்வு தருவதற்காக மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டி செல்வம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று இப்பொழுது அவங்க பேசுவாங்க. அடுத்தபடியாக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள், சர்க்கிள் கமிட்டி தலைவர்கள் அருமை சகோதரர் முரளி, ஹரிபாபு, அண்ணன் ஆனந்த் ஆனந்தராம், அருமை சகோதரர் ரஜினி செல்வம், அருமை சகோதரர் கணபதி. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தர் பார்வையாளர் இருப்பாங்க. எத்தனை பேர் வரீங்க என்ன இருப்பாங்க. கொஞ்சம் நீங்க மாற்றத்தை ஏற்படுத்திக்கங்க. சமீபமா சதீஷ் சமீபமா உங்களுடைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்க நம்மளுடைய காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக. அந்த நன்றி கடனுக்காக பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு எவ்வளவு பெரிய நிகழ்வு இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறோம், மாற்றத்தை ஏற்படுத்துறோம். இதனுடைய முக்கியத்துவத்தை உங்களுக்கு எடுத்து சொன்னோம். அவரு இவ்வளவு பிஸியா இருக்கிறவரும் வேலையை விட்டு வர வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். வந்து வெட்கப்பட வேண்டிய விஷயம், தயவு செஞ்சு மாத்திக்கணும். யார் வரலையோ பக்கத்துல இருக்கிற வட்டத்தலைவர் யார் வந்திருக்கிறீங்களோ அவங்க கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ள எனக்கு லைன்ல வரணும். லைன்ல வரலன்னா இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே என்ன பண்ணணுமோ பண்ணிடுவேன்.
தலைமை பொறுப்பு ஏற்றிய வடசென்னை மேற்கு ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிய வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் எழுச்சி நாயகன் மாமன்ற உறுப்பினர் டில்லிபாபு அவர்களுக்கு நன்றியினை தெரிவிக்கின்றேன். இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நிர்வாகத்தை கொடுத்த அண்ணன் செல்வம் அவர்களுக்கும், மாநில செயலாளர் நடராஜ் அவர்களுக்கும், கணபதி அவர்களுக்கும், வருகை புரிந்த என்னோடு தோளோடு தோள் கொடுத்து உழைத்திருக்கும் சட்ட தலைவருக்கும், ஆலமரமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் வட்ட தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மாவட்ட குழுத்தாளர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.